வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அதிக உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கும் தேசிய மக்கள் சக்தி. பிரசன்ன ரணவீர 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில். மக்களை அவதானம் விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. பாகிஸ்தானின் 3 இடங்களில் இந்தியா ஏவுகணை தாக்குதல். இனி விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் கிடைக்கப்பெற்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 266 உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதன்படி தேசிய மக்கள் சக்தி 23 மாநகர சபைகளிலும் 26 நகர சபைகளிலும் 217 பிரதேச சபைகளிலும் முன்னிலை வகிக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி 37 உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதன்படி இலங்கை தமிழரசு கட்சி 3 மாநகர சபைகளிலும் ஒரு நகர சபையிலும் 33 பிரதேச சபைகளிலும் முன்னிலை வகிக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி 13 உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தி 2 நகர சபைகளிலும் 11 பிரதேச சபைகளிலும் முன்னிலை வகிக்கிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 5 உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதன்படி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 3 பிரதேச சபைகளிலும் 2 நகர சபைகளிலும் முன்னிலை வகிக்கிறது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 3 உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கிறது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 3 உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கிறது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்து கிரிபத் கொடை பிரதேசத்தில் உள்ள அரச காணி ஒன்றை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பிரசன்ன ரணவீர இன்று காலை மகர நீதிவான் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்த நிலையிலேயே நீதவான் மேற்படி உத்தரவை பிறப்பித்துள்ளார். நாட்டில் சில பகுதிகளுக்கு சிவப்பு மின்னல் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கும் பொலனறுவை மாவட்டத்திற்கும் சிவப்பு மின்னல் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை இன்று 11:30 வரை நடைமுறையில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் பல பகுதிகளில் 75 மில்லிமீட்டரிலும் அதிகரித்த மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை, பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானின் 3 இடங்களில் இந்தியா ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் மேற்கொண்டிருந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மோதல்கள் ஆரம்பித்தன. இந்த நிலையிலேயே இந்தியா பாகிஸ்தான் மீது ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. மேலும் உரிய நேரத்தில் இந்தியாவுக்கு பதிலடி கொடுப்போம் என பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. இதேவேளை இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் திட்டத்தின் ஒரு பகுதியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரில் 9 இடங்களை குறிவைத்ததாக இந்திய ஆயுத படைகள் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.